Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற toilet டு சுத்தம் பண்ணுறதுக்காக இதுக்கு மேலே நமக்கு bathroom brush அப்படி இல்லைன்னா அது மாதிரி harpic அது மாதிரி கையே தொடாமல் மாதம் முழுவதும் உங்கள் toilet டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக புத்தம் புதுசாக ஸ்மெல் எல்லாம் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. இந்த ஒரு socks நீங்கள் இப்படி பயன்படுத்தினா மட்டுமே போதும். வீடியோ எல்லோருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்வோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். இப்போ மழை காலம் அப்படின்றதுனாலேயே நம்ம இந்த மாதிரி கொடையெல்லாம் நம்ம ஹேண்ட்பேக்கில் எப்போதுமே வைப்போம். அப்படி மழை வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கொடை யூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே போட்டுட்டோம்னா ஹேண்ட்பேக்குள்ளே இருக்கிற பொருளுங்கள்லாம் நனைஞ்சிரும், ஹேண்ட்பேக்கும் நனைஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு socks, அதுக்காக வேண்டிட்டு புது சாக்ஸே வேணும்ட்டு இல்லைங்க. பழைய socks அப்படி இல்லைன்னா ஜோடி மிஸ் ஆன socks எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட நீங்கள் இந்த மாதிரி பர்பஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க. மழை காலத்தில் எப்போவுமே கொடை கூட ஒரு socks கூட நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நிறைய கொடைங்களுக்கு கவரோட கிடைக்குது. அந்த மாதிரி கவர் இல்லாதவங்களுக்கு வேண்டி தான் இந்த ஒரு டிப்பு. இப்படி நீங்கள் சாக்ஸுக்குள்ளே வச்சுட்டீங்கன்னா சேஃபாக இருக்கும். உங்கள் பேக்குள்ளே இருக்கிற மற்ற பொருளுங்களெல்லாம் நனையாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நம்ம ஒகேஷ்னலி தான் போடுவோம். அந்த மாதிரி இருக்கிற ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பழைய socks அப்படி இல்லைன்னா ஜோடி மிஸ் ஆன socks ஏதோ ஒரு சாக்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ நாள் கழிச்சு அந்த ஒரு ஸ்லிப்பர் எடுத்தாலும் அந்த ஒரு ஸ்லிப்பரில் டஸ்ட்டோ எதுவுமே ஆகாமல் புத்தம் புதுசாகவே இருக்குங்க. அப்படி இல்லாமல் உங்களோட ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டீங்கன்னா அது சீக்கிரமாகவே பழசாயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது அது பார்க்கறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கும் போது இந்த மாதிரி சாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுட்டீங்கன்னா அது சேஃபாக புத்தம் புதுசாக இருக்குங்க. மறுபடியும் நீங்கள் பயன்படுத்துகிற வரைக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதே மாதிரியே நம்ம ஹேண்ட்பேக்கில் நம்ம இந்த மாதிரி மொபைல் ஃபோன் வைக்கிற டைமில் நீங்கள் ஒரு சாக்ஸுக்குள்ளே போட்டு அந்த ஒரு மொபைல் ஃபோன் வச்சுட்டிங்கன்னா மொபைல் ஃபோன் அந்த ஹேண்ட்பேக்குள்ளே இருக்கிற மற்ற பொருள் கூட சேர்ந்து அந்த ஒரு மொபைல் ஃபோனோட ஸ்க்ரீன் வந்து ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு பழைய சாக்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டு ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா ஹேண்ட்பேக்குள்ளே இருக்கிற மற்ற பொருளுங்கள் பட்டு அந்த ஒரு மொபைலில் ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ அது போலவே நம்ம கிச்சனில் இந்த மாதிரி பாட்டில், ஆயில் பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஆயில் எல்லாம் பாட்டிலில் ஆகி நமக்கு ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். மறுபடியும் அந்த பாட்டில் நம்ம பயன்படுத்தும் போது சம்டைம்ஸ் நம்ம பாட்டில் ஹோல்ட் பண்ணும்போது அது கையிலேருந்து கீழே விழுகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு socks நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டில் பயன்படுத்தும் போது ஆயில் பாட்டில் எல்லாம் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு grip இருக்கும் socks நீங்கள் ஹோல்ட் பண்ணும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே நமக்கு எப்பயாச்சும் எல்லாம் எடுத்து இடையில நீங்கள் அந்த ஒரு socks வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கிச்சனில் பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. அதில் நான் 3 பல் அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி இடித்து தண்ணிக்குள்ளே சேர்த்துருக்கேன். அதோடவே நான் 2 கற்பூரம் பிடிச்சி அது கூட தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பூண்டு சேர்த்த உடனே கற்பூரம் நல்லபடியாக பொடிச்சு சேர்த்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நல்லா கொதிக்க வச்சிடணுங்க. அந்த ஒரு தண்ணி அந்த பூண்டும் நல்லபடியாக நம்ம கொதிக்க வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். அதுக்காக வேண்டி நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா கொதி வருது. நல்லா கொதிக்கிற டைமில் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு லோ ஃப்ளேமில் கூட போட்டு குக் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த பூண்டெல்லாம் நல்லா குக் ஆகி அந்த தண்ணியில் கற்பூரத்தோடதும் பூண்டோடதும் எசன்ஸ் நல்லா இறங்கும். இந்த ஒரு ஸ்டேஜில் 5 நிமிஷம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் சிந்தட்டிக் வினிகர், அதாவது நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற வினிகர் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். வினிகர் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்மளோட ஃப்ளேம் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதும், உங்கள் வேலையெல்லாம் இதுக்கு மேலே சுலபமாயிருங்க. வீடியோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கே அது புரியும். அவ்வளோதான், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த ஒரு சொல்யூஷன் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். பாருங்க, நான் சொல்யூஷன் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு மீடியம் அளவுக்கு சூடு ஆறினோடனே நான் இந்த மாதிரி ஒன்று ஃபில்டர் பண்ணி எடுக்கிறேங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நான் இப்போ வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சீக்கிரமாகவே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம எப்படி பயன்படுத்துவோம் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு சொல்யூஷனில் நம்ம நம்மளோட ஒரு socks போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டிப் பண்ணி எடுத்துடலாங்க. சொல்யூஷன் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் பார்த்து தான் டிப் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு சொல்யூஷன் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி முக்கி எடுத்து இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு சாக்ஸை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் எப்படி சுலபமாக ஆக்குது அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம நல்லா முக்கி புளிஞ்சு எடுத்த அந்த ஒரு சாக்ஸை இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற தொடப்பத்துக்கு மேலே தான் நம்ம போட்டு விட போகிறோம். இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஒரு socks தொடப்பத்துல இருந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம ஒரு ரப்பர் பேண்டு கூட போட்டு விட்டுக்கலாங்க. அப்போ சேஃபாக செக்யூராக அங்கே இருந்துக்கும். வீட்டில் இருக்கிற பெண்மணிங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும்போது, அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு அருமையான டிப்பு தாங்க இது. இந்த ஒரு தொடப்பம் வச்சுட்டு நம்ம நம்ம வீடெல்லாம் இந்த மாதிரி கூட்டி எடுக்கும்போது, வீடு கூட்டி எடுக்கும் போதே உங்களுக்கு வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் நீங்கும். அது மட்டுமே இல்லாமல் வீடு தொடச்சி எடுக்கிற மாதிரியும் உங்களுக்கு ஆயிருங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு சொல்யூஷன்ல நம்ம பூண்டு, கற்பூரம், வினிகர் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி இருக்கிறதுனாலேயே குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் தைரியமாக நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கடையில இருந்து கண்ட கண்ட ஃப்ளோர் கிளீனர் எல்லாம் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஒரு சொல்யூஷன்னால உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி, கொசு, பல்லி, ஈ, எலி, பெரிச்சாழி எதுவுமே வராதுங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு தொடப்பத்தை வச்சு உங்கள் செவரெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு சிலந்தி வலை கட்டுற பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாசத்துல ஒரு தவணையாவது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வேலையெல்லாம் மிச்சமாகும். வீட்டில் இருக்கிற பெண்மணிங்களுக்கு அவங்களோட வேலை சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக வேண்டி இருக்கிற ஒரு அருமையான டிப்புங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம் தாங்க எடுத்திருக்கேன். அதில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இந்த கல்லுப்போடவே நம்ம வாஷிங் சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். வாஷிங் சோப்பு நல்லா கிரேட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். வாஷிங் சோப்பு நல்ல ஃப்ரெஷ்ஷான வாஷிங் சோப்பு இல்லைன்னா யூஸ் ஆகி நீங்கள் தேய்ச்சி போன வாஷிங் சோப்பு, வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற வாஷிங் சோப்பு, அப்படி இல்லைன்னா பாத் சோப்பு எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தேய்ஞ்சு நீங்கள் தூக்கி போடுற அளவுக்கு இருக்கிற சோப்பெல்லாம் நீங்கள் காய வச்சு இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷிங் சோப்பு நான் கிரேட் பண்ணி எடுத்துட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இங்கே கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோடவே ஒயிட் கோல்கேட் தாங்க நம்ம ஆட் பண்ணுறோம். அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். நல்லபடியாக நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாதுங்க. அதனால இந்த ஒரு கோல்கேட்டை நீங்கள் நல்லா அந்த கல்லுப்பு கூடவும் வாஷிங் சோப்பு கூடவும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு socks எடுத்திருக்கேன். அந்த சாக்ஸுக்குள்ளே தான் நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு மிக்ஸ் போட்டு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாம் இந்த ஒரு சாக்ஸுக்குள்ளே நம்ம போட்டுட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம இதுக்குள்ளே ஒரு மெயினான ஒரு விஷயம் கூட ஆட் பண்ண போகிறோங்க. அதுதான் கொட்டாங்குச்சி. கொட்டாங்குச்சி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிட்டு ஒரு 3 4 கொட்டாங்குச்சி அது கூட நீங்கள் ஒரு சாக்ஸுக்குள்ளே போட்டு விட்டுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் toilet நீங்கள் கை தொடாமலே கரையும் அந்த ஒரு மஞ்சள் கலர் எல்லாம் இல்லாமல் பேட் ஸ்மெல் இல்லாமல் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஒரு இடத்துல இந்த சாக்ஸில் நீங்கள் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம டாய்லெட்டில் நம்ம ஃப்ளஷ் டேங்குக்குள்ளே தாங்க இந்த ஒரு socks நம்ம மாட்டி வைக்க போகிறோம். அது எப்படி அப்படின்றது நம்ம ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஃப்ளஷ் டேங்க் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறமேட்டு வீட்டில் கெஸ்ட்டு வரும்போது, அப்படி இல்லைன்னா வீட்டில் லீவு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் இருக்கிற டைமில் எப்போவுமே toilet நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். டாய்லெட்டில் இருக்கிற பேட் ஸ்மெல் போக்குறதுக்காக வேண்டிட்டு கடையில இருந்து காஸ்ட்லியாக இந்த சொல்யூஷனும் நீங்கள் வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இது மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். நாம ரெடி பண்ண இந்த ஒரு socks நமக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாகவே இருக்குங்க, போதுமானது. நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு socks ஃப்ளஷ் டேங்குக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளே போடாமல் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட ஃப்ளஷ் டேங்கை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு நீங்கள் toilet யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் ஃப்ளஷ் பண்ணும்போது நீங்கள் கை தொடாமலே எப்போவுமே உங்களோட toilet நல்லா க்ளீனாகவே இருக்கும். நான் இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தான் இந்த ஒரு மெத்தடை உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மெத்தடை நீங்கள் இந்தியன் டாய்லெட்டில் கூட பயன்படுத்திக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பெண்மணிகளுக்கும் அவங்களோட வேலை ரொம்பவே ஈஸியாகவும் சுலபமாகவும் ஆக்கிறதுக்காக வேண்டிட்டு 100% ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதோடவே மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.